வணக்கம் நண்பர்களே. பூலோக வைகுண்டம்னு போற்றப்படுற 108 திவ்ய தேசங்கள் இந்தியா முழுக்கவும் பரவியிருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள நடந்து போற தூரத்திலேயே 11 திவ்ய தேசங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லாம வடக்கே இமயமலையில இருக்கிற பத்ரிநாத்துக்கு இணையான ஒரு சக்தி வாய்ந்த தலம் நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் சீர்காழிக்கு பக்கத்திலேயே இருக்கு. சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே நடந்த ஒரு மாபெரும் புராண நிகழ்வு தான் இந்த ஊர் உருவாகவே காரணம். அது என்ன நிகழ்வு? இந்த கோயிலோட ரகசியம் என்ன? வாங்க, திருநாங்கூர்ல வீற்றிருக்கும் திருமணிமாடக் கோயில் பத்தின முழு வரலாற்றையும் இன்னைக்கு நாம ஆழமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஊரோட வரலாறே ரொம்ப சிலிர்ப்பானதுங்க. புராணங்களின்படி ஒரு முறை சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டப்போ அதை நிவர்த்தி செய்ய அவர் ஒரு யாகம் வளர்த்தாரு. அந்த சமயம் அவருடைய கோபம் எல்லை மீறி போக அவர் 11 ருத்ர வடிவங்களை எடுத்து உக்ரமான ருத்ர தாண்டவம் ஆடினாரு. அவருடைய அந்த ஆவேசத்தை பார்த்து உலகமே நடுங்குச்சு. அப்போ சிவபெருமான சாந்தப்படுத்த நினைச்ச மகாவிஷ்ணு அவர் முன்னாடி 11 வெவ்வேறு வடிவங்கள்ல தோன்றி காட்சி கொடுத்தாரு. விஷ்ணுவோட அந்த சாந்தமான ரூபங்களை பார்த்ததும் சிவபெருமானுடைய கோபம் தணிஞ்சது. அப்படி சிவபெருமான் தன்னுடைய 11 ருத்ர வடிவங்கள்ல இருந்து விடுபட்ட இடமும் மகாவிஷ்ணு 11 வடிவங்கள்ல காட்சி கொடுத்த இடமும் தான் இந்த திருநாங்கூர். அதனாலதான் இங்க ஒரே இடத்துல 11 பெருமாள் கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அதுல நடுநாயகமா விளங்குறது தான் இந்த திருமணிமாடக் கோயில். புராணத்தை தாண்டி இந்த கோயிலோட கட்டட அமைப்புல ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங் அதிசயம் இருக்கு. நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா மூலவரை தரிசிக்க செங்குத்தான படிகள் ஏறி மேல போக வேண்டியிருக்கும். ஏன்னா இது தரைமட்டத்திலிருந்து நல்ல உயரத்துல கட்டப்பட்ட மாடக்கோயில். இதை கட்டுனவர் சோழ மன்னர் கோச்செங்கட்சோழன். இவர் தன்னோட முற்பிறவியில ஒரு சிலந்தியா திருவானைக்காவல்ல இருந்தப்போ ஒரு யானையால தன்னோட வழிபாடு கலைக்கப்பட்டு அந்த யானையாலேயே மிதிபட்டு இறந்தாராம். அந்த பகையுணர்வு அடுத்த பிறவியில ராஜாவா பிறந்தப்பவும் அவருக்கு இருந்துச்சு. அதனால இனி எந்த யானையும் கருவறைக்குள்ள நுழைஞ்சு இறைவனை தீண்டவே கூடாதுங்கிற வைராக்கியத்தோட யானைகள் ஏற முடியாதபடி குறுகலான மற்றும் உயரமான படிகள் வச்சு இந்த கோயிலை கட்டினாரு. இவர் சிவபெருமானுக்காக 70க்கும் மேற்பட்ட மாடக்கோயில்களை கட்டியிருந்தாலும் வைணவத்துல, அதாவது விஷ்ணுவுக்காக இவர் கட்டுன ஒரே ஒரு அரிய மாடக்கோயில் இது மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலுக்கு தென்னகத்தின் பத்ரிநாத் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. அது சும்மா பேருக்கு வந்ததில்லைங்க. வடக்கே இமயமலையில இருக்கிற பத்ரிநாத்ல நாராயண பெருமாள் எப்படி அமர்ந்த கோலத்துல ஞானத்தை போதிக்கிற ஆசாரியனாயிருக்காரோ அதே மாதிரிதான் இங்கேயும் மூலவர் நாராயண பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்துல காட்சி தராரு.
இங்க வந்து வேண்டிக்கிட்டா பத்ரிநாத் போய் வழிபட்ட முழு பலனும் கிடைக்கும்னு பக்தர்கள் உறுதியா நம்புறாங்க. இந்த பெருமாளை தான் திருமங்கையாழ்வார் தன்னோட பாசுரங்கள்ல நந்தா விளக்கேன்னு உருகி பாடியிருக்காரு. அதாவது காற்றில் அணையாத என்றைக்கும் பிரகாசிக்கிற ஞான தீபம்னு அர்த்தம். இருள் சூழ்ந்த நம்ம வாழ்க்கையில ஒளியேத்துற இறைவனா இவர் இங்க வீற்றிருக்காரு. இந்த கோயிலோட உச்சகட்ட சிறப்பே வருஷத்துக்கு ஒரு முறை இங்க நடக்கிற அந்த பிரம்மாண்ட திருவிழாதான். தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரை சுத்தி இருக்கிற மத்த 10 திவ்ய தேச பெருமாள்களும் தங்களுடைய தங்க கருட வாகனத்துல பவனி வந்து இந்த மணிமாட கோயில்ல தான் ஒன்னா கூடுவாங்க. நினைச்சு பாருங்க, ஒரே இடத்துல 11 பெருமாள்கள் ஜொலிக்கிற தங்க வாகனத்துல வரிசையா நிப்பாங்க. அவங்கள வரவேற்க நம்முடைய திருமங்கையாழ்வார் ஹம்ச வாகனத்துல வந்து காத்துக்கிட்டு இருப்பாரு. ஆழ்வார் ஒவ்வொரு பெருமாளுக்கும் தனித்தனியா மங்களாசாசனம் செய்ய அந்த இடமே கோவிந்தா முழக்கத்துல பிரதிரும். வைகுண்டமே பூமிக்கு வந்த மாதிரி இருக்கிற இந்த தெய்வீக காட்சிய பார்க்க உலகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் இங்க அலைகடலா திரழ்வாங்க. இது வெறும் திருவிழா இல்ல, ஒரு ஆன்மீக அற்புதம். ஆன்மீகம், வரலாறு, அதிசயம்னு எல்லாமே கலந்த ஒரு புனித பூமி தான் இந்த திருநாங்கூர் திருமணிமாடக் கோயில். உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இங்க வந்து அந்த நந்தா விளக்காய் ஜொலிக்கிற நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம SatzStudioz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம்.